velpari இந்த அளவுக்கு சிறப்பாக வந்திருக்குதுன்னா அதனுடைய ஒட்டுமொத்த குழுவுக்கும் அதனுடைய வெற்றி வந்து போய் சேரணும். ஆனால் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னோம்னா அதனுடைய இயக்குனர் என் அன்பிற்கினிய நீண்ட நாளைய நண்பர் தோழர் மாயகிருஷ்ணன் அவர்கள்.
ம். ஓகே.
அவர் வந்து இந்த நவீன நாடக கலையை வந்து முறையாக படிச்சிருக்கிறார்.
ம்.
தாமு ஏகாசா போன்ற அமைப்புகளில் பணியாற்றிய நீண்ட கால அனுபவம் அவருக்கு இருக்கிறது.
ம்ஹும்.
இதன் அடிப்படையில் தான் அவர் வந்து வேள்பாரியை உருவாக்கினார்.
ம். ஓகே.
அவருடைய அந்த அசாத்திய திறமையும் உழைப்பும் கலைஞர்கள் மீது அவர் செலுத்துகின்ற அந்த பேரன்பும் தான் இந்த வேள்பாரியை இந்த அளவுக்கு வெற்றி பெற செய்திருக்கிறது என்பது நாம் உறுதியாக சொல்லலாம்.
ஓகே.
ஒரு கலையையும் கலைஞர்களையும் நேசிக்கின்ற ஒரு மகத்தான மனிதனால் மட்டும்தான் இத்தகைய வெற்றிகளை நாம் சாத்தியப்படுத்த முடியும்.
ம்.
அந்த பேரன்பு நிறைந்த ஒரு மகத்தான தோழர் தான் மாயகிருஷ்ணன் அவர்கள். மாயகிருஷ்ணன் தோழர் வந்து திருச்சியில எஸ்ஆர்வி பள்ளியில நாடக ஆசிரியராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறார்.
ஓகே.
அமைப்பாய் திரள்வோம் என்கிற ஒரு nadagam நான் பண்ணும்போது tiruvannamalai யில் அந்த நாடகத்தின் வாயிலாக எனக்கு அறிமுகமான மிக முக்கியமான தோழமை.
ம்ஹும். ஓ.
அப்பயே நான் சொல்லிட்டு இருந்தேன் அவர்கிட்ட, நம்ம அடுத்தது nadagam சேர்ந்து பண்ணுவோம் தோழர் அப்படின்னு.
ம். ம்.
அவரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்திருந்தார்.
ம்.
அந்த தோழமையும் பேரன்பும் தான் இந்த நாடகத்தில் எங்களை வந்து மீண்டும் இணைச்சிருக்குது, இப்படிப்பட்ட ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது.
வணக்கம், என் பேர் மாயகிருஷ்ணன். நான் பாண்டிச்சேரியை சேர்ந்தவன், ஒரு நாடக கலைஞன். தோழர் vetrimurasu அவங்கள பற்றி பேசணுன்னா நிறைய பேசணும், நிறைய பேச வேண்டியது இருக்குது. ரொம்ப ஷார்ட் டைமில் அவரை பற்றி பேசு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். இருந்தாலும் நான் முயற்சி பண்ணுறேன். thenpennai இலக்கிய சமவெளி அப்படிங்கிற ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு வர்றாரு. அவரை நான் வந்து ஒரு tiruvannamalai யில் அவர் ஒரு நாடக தயாரிப்பில் இருக்கும்பொழுது தான் அந்த நாடகத்துக்கு நான் ட்ரைனராக போனேன். ட்ரெயினராக போகும்போது தான் நான் அவர் என்னுடைய எனக்கு பழக்கமானார். ஆள் பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையான மனிதராக இருந்தார். அதே போல தான் எல்லா விஷயத்திலையும் எளிமையாக இருந்தார். ஆனால் அவர் பண்ணுற செயல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அசுர அசுர வளர்ச்சி தான், அசுரத்தனமான ஒரு செயலாக தான் இருக்கும். ஒரு நாடக தயாரிப்பாகட்டும், ஒரு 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 நிகழ்வு நிகழ்வு எப்படி தொகுக்கணும், எப்படி வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல வந்து அவர் பெரிய ஒரு எக்ஸ்பர்ட் தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த நாடக தயாரிப்பிலும் சரி, இப்போ நான் கடைசியாக பண்ண velpari நாடகத்தை அவர் தான் தயார் பண்ணார். அதாவது தயார் பண்ணணும்னு அவர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சார். அப்போ வந்து thenpennai இலக்கிய சமவெளி சார்பாக நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சார். tiruvannamalai யில் நடத்தின edathanur அவங்க நடத்தின ஒரு நிகழ்வில்.
அப்போதான் அவருடைய பற்றி இன்னும் நான் முழுமையாக தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. என்னன்னா, அவர் வந்து ஒரு கலைஞனை வந்து மதிக்கக்கூடிய ஒரு மனிதர். ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய அளவு பார்க்கக்கூடிய கலைஞர்களை பெருசா பெருசா பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் அவர். அது மட்டும் இல்லாமல் கலைஞனை வந்து ஒரு கலைஞனா மதிக்கிறது, அவனை வந்து ஒரு படி மேலே கொண்டு போயிட்டு அவனுக்கு என்னென்ன தேவைகள், ஒரு கலைஞனுக்கு இது வரைக்கும் இது இதெல்லாம் கிடைக்காதோ அந்த விஷயத்தெல்லாம் கிடைக்க அதெல்லாம் நிறைவேற்றுறது, அப்படி ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு பண்ணது வந்து பயங்கர ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அவரை பற்றின ஒரு தவறான ஒரு பிம்பம் வந்து எங்களுக்கு ஒரு கிரியேட் ஆன ஒரு சமயம் அது. அவர்கிட்ட நான் இப்போதான் அவர்கிட்ட நேரடியாக நான் ஒர்க் பண்ண போயிருந்தேன். இப்போ பார்க்கும்பொழுது அவர் வந்து நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைக்கிறதுல, ஒரு நிகழ்ச்சியை வடிவமைக்கிறதுல, அங்கே வரக்கூடிய ஆட்களை ஒருங்கிணைச்சு அந்த ஒரு நிகழ்வை நடத்தி முடிக்கிறது பயங்கரமான ஒரு எக்ஸ்பர்ட்டுன்னு தான் சொல்லுவேன். அப்படி வந்து ஒரு vetrimurasu தோழர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பெரிய அளவுக்கு எல்லாரும் பற்றி தமிழ்நாடே பேசப்படுற அளவுக்கு வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. ஏற்கனவே வளர்ந்துட்டாரு, இன்னமும் நிறைய விஷயங்கள் வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. அவங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருடைய வளர்ச்சிக்கும் இன்னும் மேலே எங்க என்னால் முடிஞ்ச என்ன விஷயங்களாம் என்ன அவருக்கு வளர்ச்சிக்கு என்னால் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணுவோம். கண்டிப்பாக அவர் கூட நின்று சப்போர்ட் பண்ணுவேன். அந்த மாதிரியான ஒரு தோழர் தான் அவர். ஏன்னா ஒரு கலைஞர்களை மதிக்கக்கூடிய ஒரு ஒரு தோழர் அவர். ஒரு நிகழ்ச்சி, ஒரு கலைஞனுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, அதை எதை பூ எப்படி பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதர். அவருடைய நட்பு கிடைச்சதுல வந்து என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தொடர்ச்சியாக அவர் கூட பயணிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அது கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நான் அந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். நன்றி.
இந்த நாடகத்துல வந்து பாரியா நடித்த பத்மநாபன் தோழர் ரொம்ப மிக முக்கியமான ஒரு நடிப்பை கொடுத்துருக்கிறார்.
கண்டிப்பா.
நாடகத்தையே வந்து சுவாசிக்கிற ஒரு மனுஷன் அந்த ஆள்.
ம்.
கிராமத்தில் உங்களுக்கு தெரியும், ஒரு வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு தலப்பா கட்டிக்கிட்டு, ஒரு சாதாரணமான ஒரு வேட்டி கீச்சாப் கட்டிக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க.
ம், ம், ம். ம்.
ஆனால் ஒரு தெருக்கூத்தில் அவங்க வேஷம் கட்டி அப்படியே தர்பாரானா அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கலைஞன் அப்படியே நம்மளை பிரமிக்க வைப்பான். அப்படி வந்து பத்மநாபன் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக ரொம்ப அமைதியான ஆள். ஆனால் இந்த நாடகத்தில் அவர் வந்து பாரியாகவே வாழ்ந்து காட்டியிருக்கிறார்.
ஆ.
அந்த கம்பீரம், அந்த மிடுக்கு, அவர் அந்த வசனங்களை உச்சரித்த அந்த இதெல்லாம் இப்படி வந்து பாரியை செதுக்கி இருக்கிறார் நம்ம மாயகிருஷ்ணன் தோழர்.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பத்மநாபன் சாரதி. தேனி மாவட்டம் பெரியகுளம் என்னுடைய ஊர். நான் நாடக நடிகர். இப்போ தொடர்ச்சியாக எழுதவும் ஆரம்பிச்சிருக்கேன்.
vetrimurasu தோழருக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் அன்பும் எப்பவும் இருக்குங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா thenpennai இலக்கிய சமவெளி அந்த அமைப்பின் வாயிலாக நிறைய இளம் கலை ஆளுமைகளை வந்து கண்டெடுத்து அவங்கள மேடை ஏற்றி அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து உத்வேகத்தை கொடுக்குறாங்க. அது மூலமாக அந்த குழுக்கள் வந்து இன்னும் சிறப்பாக செயல்பட்டு தமிழ்நாடு முழுக்க பயணிக்கிறாங்க. அந்த வகையில் தோழருடைய இந்த பணி வந்து ரொம்பவும் பாராட்டக்கூடியது. அந்த அமைப்பின் மூலமாக பயனடைஞ்ச குழுக்களில் நானும் ஒருத்தன், எங்கள் குழுவும் ஒன்று. தோழருடன் சேர்ந்து பயணிப்பதில் எங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. தோழர் வந்து விடாமல் இந்த பணியை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய எங்களுடைய வேண்டுகோள். நிச்சயமாக அடுத்த நிகழ்வு சந்திப்போம் தோழர். நன்றி, வணக்கம்.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா நீலனாக நடித்த தோழர் சிவபஞ்சவன்.
ம்.
சிவபஞ்சவனும் அடிப்படையில் நாடகத்தை முறையாக படித்தவர்.
ம்.
அவர் யாக்கை மகிழ்வரங்கு அப்படிங்கிற ஒரு நாடக நிறுவனத்தை நடத்தி கொண்டு வருகிறார்.
ம்.
அவரும் ஒரு நாடக இயக்குனர்.
ஓகே.
இப்போ சமீபத்தில் அவர் வந்து ஒரு நாகசுரன் ஒரு nadagam உருவாக்கியிருக்கிறாரு.
ம், ம், ம். ஓகே.
அந்த நாகசுரத்தையும் நாம் வந்து thenpennai இலக்கிய சமவெளியில் அரங்கேற்ற இருக்கிறோம்.
ம். ஓகே.
அப்படிப்பட்ட மகத்தான ஆளுமைகள் எல்லாம் அந்த நாடகத்தில் நடித்தது நமக்கு பெருமை.
ம், ம்.
இந்த நாடகத்தினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தது. கூடுதலாக தாமே காசாவினுடைய மிக முக்கியமான ஆளுமையாக இருக்கின்ற மேட்டூர் வசந்தி தோழர், அவர்களுடைய அந்த இசை, அவர்களுடைய அந்த பாடல், இதையெல்லாம் வந்து நிகழ்த்து கலையினுடைய மிக முக்கியமான ஒரு குறிப்பிட வேண்டிய செய்திகளாக இருக்கிறது.
ம். ம்.
அவருடைய இசையும் அந்த பாடலும் நாடகத்தை வந்து அப்படியே எங்கேயே கொண்டு போகுது.
ம், ம், ம்.
அவரோடு இணைந்து இசையமைத்த தம்பி வெங்கடேசன் போன்றவர்களுடைய இன்னும் எல்லா தோழர்களுடைய பெயரும் நம்ம சொல்லலாம். அந்த அளவிற்கு இதில் நடித்த அனைத்து தோழர்களுமே தங்களுடைய பங்களிப்பை மிக காத்திரமான முறையில் நூறு சதவீதத்துக்கு மேலே செலுத்தியிருக்கிறாங்க. இந்த ஒட்டுமொத்த குழுவும் வந்து கலையை அப்படியே அள்ளி அரவணைத்து கொண்டு தினந்தோறும் சுவாசிக்கிற ஒரு குழு. அப்படிப்பட்ட ஒரு குழுவால் மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு வெற்றி சாத்தியப்படும். இந்த நிகழ்ச்சி வந்து நீங்கள் சொன்னது போல மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது velpari.
ம். ம், ம், ம்.
velpari குழுவுக்கு மாத்திரம் அல்லாமல் thenpennai இலக்கிய சமவெளிகள் சமவெளிக்கும் எங்கள் அமைப்புக்கும் கூட ஒரு மிகுந்த மனநிறைவை மாத்திரம் அல்லாமல் எங்களை எங்களுடைய பயணத்தின் மிக முக்கியமான பதிவாகவும் இருக்கிறது.
ம். ம்.
எங்களை அடுத்த கட்டத்திற்கு இந்த nadagam நகர்த்திருக்கிறது.
velpari nadagam.
velpari thenpennai இலக்கிய சமவெளியின் நிகழ்வு நிகழ்வு என்று சொன்னால்
ம்.
இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை மக்கள்கிட்ட வந்து பேச வைத்திருக்கு.
ம், ம், ம்.
நாடகத்தை பார்த்த மக்கள் வந்து இன்னுக்கு வரைக்கும் முகநூலில் அந்த நாடகத்தை பற்றி எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம், ம்.
இந்த velpari வந்து edathanur ல நிகழ்ந்தாலும் இது tiruvannamalai யை தாண்டி பல்வேறு நகரங்களிலும் எதிரொலித்து கொண்டிருக்கிறது.
ம்.
அப்போ இது ஒரு மகத்தான வெற்றி பெற்றதாகவே நாங்கள் வந்து மகிழ்ச்சி அடைகின்றோம்.
கண்டிப்பா.
இந்த ஒட்டுமொத்த வெற்றியும் இயக்குனர் மாயகிருஷ்ணன் தோழருக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றிய அத்தனை கலைஞர்களுக்கும் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம்.
ம்.
அப்புறம் பார்த்தோம்னா ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு புதிய ஒரு சிந்தனையை விதைச்சிருக்கு.
ம்.
நம்முடைய ஆசிரியர் லட்சுமிகாந்தன் சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் இருக்காரு, எங்களுடைய நண்பர் தான் அவர்.
ஓகே.
அவர் என்ன சொல்லியிருக்கிறார், nadagam பார்த்துட்டு, இனி நாம் வந்து தேட்டருக்கெல்லாம் போய் படம் பார்க்கக்கூடாது, இப்படிப்பட்ட நிகழ்த்துக்கலையை தான் நம்ம போய் பார்க்கணும்.
ம். ம், ம், ம்.
இந்த கலைஞர்களுடைய நடிப்பு வந்து திரைப்பட துறையை தாண்டியும்
ம்.
போற்றப்பட வேண்டிய ஒரு நடிப்பு இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏராளமான நண்பர்கள் வந்து முகநூலில் வந்து இந்த நாடகத்தினுடைய வெற்றியை மாத்திரமல்ல, அந்த நாடக கலைஞருடைய அந்த உழைப்பையும் அவர்களுடைய நடிப்பையும், நாடகம்னா இப்படி கூட நடிக்க முடியுமா அப்படிங்கிற அந்த அதனுடைய சிறப்புகளை குறித்தெல்லாம் இன்னும் விரிவாக எழுதி கொண்டே இருக்கிறார்கள்.
ம். ம், ம், ம்.
அதெல்லாம் எங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ம், ம்.
தாமு ஏகாசாவனுடைய மிக மூத்த முன்னோடி ஐயா ரேணுகோபால் போன்றவர்கள் எல்லாம் வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிறார்கள்.
ம். ஓ!
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. பேராசிரியர் முனைவர் அரங்க மல்லிகா அம்மா அவங்கெல்லாம் இந்த நாடகத்தை வந்து மிகுந்த பாராட்டி வாழ்த்துறை வழங்கியிருக்கிறார்கள்.
ம். ஓ! சிறப்பு.
tiruvannamalai யின் மிக முக்கியமான ஆளுமையாக இருக்கின்ற ஐயா பேராசிரியர் நெடுஞ்செழியன் அவர்கள் கூட மீண்டும் மீண்டும் tiruvannamalai யில இந்த வேள்பாரியை நீங்கள் அரங்கேற்றிக்கிட்டே இருக்கணும், நான் மறுபடியும் மறுபடியும் இதை குடும்பத்தோட பார்க்கணும் அப்படின்னு தன்னுடைய வாழ்த்து செய்தியை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு.
ம். ம். ம், ம், ம். ஓகே.
என்கிட்டையும் பேசிட்டு இருக்காரு.
ம், ம், ம்.
அதனால தொடர்ந்து மீண்டும் tiruvannamalai யில் velpari விரைவில் நாங்கள் அரங்கேற்ற இருக்கிறோம் என்பதை இந்த தருணத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். அரங்கேற்றம் இன்னொரு இருக்கிறோம். ஓகே. வாவ்!